பாட வரப்போறவரு நம்ம Nagendra Bharathi சார். என்னன்னா இவங்க மதுரை ஒரு சுற்றுலா போயிட்டு இன்னைக்கு அவங்க குடும்பத்தோட வந்து இன்னைக்கு அவர் கலந்துட்டு பண்றது, இன்னைக்குதான் வந்து இறங்கியிருக்காங்க. ட்ரெயின்ல வந்து வந்தே பாரத்ல வந்து இறங்கியிருக்காங்க. குடும்பமே இன்னைக்கு கலந்து கொள்றது அவங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு துளி கூட சலிப்பு இல்லாம மூணு பேர் வந்து கலந்துக்கிறாங்க. Nagendra Bharathi சார் பாட போற பாட்டு வந்து புத்தன் வந்த திசையிலே போர். வெரி ஆப்ட் சாங். பாடுங்க சார்.
நன்றி சாந்தி மேடம். புத்தன் வந்த திசையிலே போ, புனித காந்தி மண்ணிலே போ, சத்தியத்தின் நிழலிலே போ, தர்மத்தாயின் மடியிலே போர் போர் போர். புத்தன் வந்த திசையிலே போர், புனித காந்தி மண்ணிலே போ, சத்தியத்தின் நிழலிலே போர், தர்ம தாயின் மடியிலே போர் போர் போர். பரத நாட்டு திருமகனே வா, பச்சை ரத்த திலகமிட்டு வா, பொருது வெண்கலத்தை நோக்கி வா, பொன்னளந்த மண்ணளக்க வா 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 வா. புத்தன் வந்த திசையிலே போ, புனித காந்தி மண்ணிலே போ, சத்தியத்தின் நிழலிலே போர், தர்மத்தாயின் மடியிலே போர் போர் போர். மக்களுக்கு புத்தி சொல்லி வா, மனைவி கண்ணில் முத்தமிட்டு வா, பெற்றவர்க்கு தாழ்வணங்கி வா, பேரெடுக்க போர் முடிக்க வா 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 வா. புத்தன் வந்த திசையிலே போர், புனித காந்தி மண்ணிலே போ, சத்தியத்தின் நிழலிலே போர், தர்ம தாயின் மடியிலே போர் போர் போர். மறுபடிக்கும் வீழ்வதில்லை வா, மரணமேனும் பெறுவதென்று வா, பருவ நெஞ்சை முன்னிமிர்த்தி வா, பகைவனுக்கு மோர் உயிர்தான் வா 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 வா. புத்தன் வந்த திசையிலே போர், புனித காந்தி மண்ணிலே போர், சத்தியத்து நிழலிலே போர், தர்ம தாயின் மடியிலே போர் போர் போர்.